அன்பு நெஞ்சங்களுக்கு சஞ்சு மாஸ் vlog-ஓட அன்பான வணக்கம். நம்ம இன்னைக்கு பார்க்க போகிறது ஒரு ரொம்ப ரொம்ப ஈஸியான அதே சமயம் நல்ல ஹெல்த்தியான ஒரு ரெசிபி. அதாவது வருகல்ல பொடி. டக்குன்னு ஒரு மூணே பொருளை வச்சு இப்படிங்கிறக்குள்ள செஞ்சிடலாம். அதாவது குழந்தைகளுக்காகட்டும் இல்லை இந்த ஹாஸ்டலில் இருக்கிறவங்களுக்கு, பேச்சுலர்ஸ்க்கு எல்லாத்துக்குமே பார்த்திங்கன்னா ரொம்ப ரொம்ப ஈஸியான ரெசிபி இது. அதாவது வருகல்ல, வரமிளகா, கல்லுப்பு, இது மூணும் தான் இந்த ரெசிபிக்கு தேவை. நம்ம காரத்துக்கு தகுந்த மாதிரி வீட்டில் வந்து குழந்தைங்க அதிகம் விரும்பி சாப்பிடுவாங்கன்னா மிளகா கம்மியாக போட்டுக்கோங்க. இல்லை கொஞ்சம் பெரியவங்கெல்லாம் சாப்பிட்றதுனால கொஞ்சம் காரமாக வேணுங்கிறவங்க மிளகாயை சேர்த்திக்கோங்க. நீங்கள் எந்த அளவு மிளகா சேர்த்துறீங்களோ அந்த அளவுக்கு கொஞ்சம் உப்பும் சேர்த்திக்கிட்டிங்கன்னா சரியாக இருக்கும். வருகல்ல தேவையான அளவுக்கு நான் பார்த்திங்கன்னா ஒரு கை அளவுக்கு வருகல்ல எடுத்துருக்கிறேன். ஒரு மூணு வரமிளகா, அதுக்கு தேவையான அளவுக்கு கல்லுப்பு, இதை மூணையும் எடுத்து மிக்சியில் போட்டு நல்லா பவுடராக அரைச்சிக்கோங்க. அரைச்சி எடுத்து ஒரு ஏர்டைட் கண்டெய்னரில் போட்டு வச்சுக்கோங்க. வச்சுட்டு இட்லி, தோசை இதுக்கு எல்லாமே பார்த்திங்கன்னா ரொம்ப சூப்பராக இருக்கும். இந்த பொடி போட்டு கூட கொஞ்சம் எண்ணெய் கலக்கி தொட்டு சாப்பிட்டா ரொம்ப அருமையாக இருக்கும். ரொம்ப உடம்புக்கும் நல்லது. ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு மறக்காமல் எப்படி இருக்குன்னு கமெண்ட் செக்ஷனில் என் கூட ஷேர் பண்ணிக்கோங்க. சஞ்சு மாஸ் vlog-ஐ லைக் பண்ணி கமெண்ட் பண்ணி ஷேர் பண்ண மறந்துடாதீங்க. வேலைக்கு போயிட்டு வர லேடிஸுங்களுக்கெல்லாம் இது மாதிரி பொடி இருந்தால் ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். செஞ்சு வச்சுக்கோங்க.